பின் வருவனவற்றுள் இருபெயராட்டு பண்புத்தொகை சொல் எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஆப்ஷன் ஏயில் இருக்கிற கபில பரணர் அப்படிங்கிறது உம்மை தொகை. ஏன்னா கபிலரும் பரணரும் அப்படின்னு நம்மளால் விரிக்க முடியும். அதனால அது உம் மறைஞ்சிருக்கிறதுனால அது உம்மை தொகை. ஆப்ஷன் பியில் இருக்கிற கயல்விழினா கயல் போன்ற விழியை உடையவள், அதாவது கயல்விழிங்கிறது உவமை. ஆப்ஷன் சியில் இருக்கிற மல்லிகைப்பூ அப்படிங்கிறது தான் இருபெயராட்டு பண்புத்தொகை. இருபெயராட்டு பண்புத்தொகைனா பொதுப்பெயர் ரெண்டாவதாக இருக்கும், முதல்ல சிறப்பு பெயர் இருக்கும். பூ அப்படிங்கிறது என்னது? பொதுப்பெயர். அது என்ன வகையான பூ அப்படிங்கிறது மல்லிகைப்பூ, அதான் சிறப்பு பெயர். அதாவது பொதுப்பெயருக்கு முன்னாடி சிறப்பு பெயர் இருக்கும், அது இருபெயராட்டு பண்புத்தொகை. ஆப்ஷன் டியில் இருக்கிற வெண்ணிலவு அப்படிங்கிறது பண்புத்தொகை. வெண்மை ப்ளஸ் நிலவு அப்படின்னு பிரிக்கலாம், அது பண்புத்தொகை. இந்த கேள்விக்கு இருபெயராட்டு பண்புத்தொகை எது அப்படிங்கிற கேள்விக்கு விடை வந்து மல்லிகை பூ தான் விடை. அப்போ அதே மாதிரி வேறு சில எடுத்துக்காட்டுகள் பார்த்திங்கன்னா சாரை பாம்பு, பாம்புங்கிறது பொது பெயர், சாரைங்கிறது சிறப்பு பெயர். அதேமாரி தென்னை மரம், மரம்ங்கிறது பொது பெயர், தென்னைங்கிறது சிறப்பு பெயர். கைலாய வெற்பு அப்படிங்கிறதுல வெற்புங்கிறது மலை, அது சிறப்பு பொது பெயர். கைலாய வெற்புங்கிறது கைலாயங்கிறது சிறப்பு பெயர் இல்லையா? அப்படி பொதுப்பெயருக்கு முன்னாடி சிறப்பு பெயர் வந்ததுன்னா அது இருபெயராட்டு பண்புத்தொகை. இந்த காணொளி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.